நான் இன்றைக்கி daangar pachadi பண்ண போகிறேன். அது ஷேர் பண்ணுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து சிம்மில் வச்சு நல்லா செகப்பாக வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். இந்த மாதிரி செகப்பாக்கணும். சிம்மிலேயே வச்சு வருங்க. பெருசாக வச்சா கருகிரும், நல்லா இருக்காது. அப்புறம் பச்சடி ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இதை பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறணுன்னு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு அளவு தான். அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்து கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். பச்சடி தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருந்தேன், காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நல்லா பொரிஞ்சோன்னே தயிரில் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்புலாம் பொரிஞ்சிருத்து இந்த தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வறுத்த உளுத்தம்பருப்பு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பொடி பண்ணிக்கலாம். பச்சடிக்கு தேவையான உப்பு போட்டுப்போம். உளுத்தம்பொடி இதில் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா daangar pachadi ரெடி. மேலே கொத்தமல்லியும் போடலாம். நல்லா கலந்துட்டோன்னா daangar pachadi ரெடி.